வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்த மூன்று மணி நேரத்தில் புயலாக உருவாக இருக்கிறது. சென்னைக்கு கிழக்கே முன்னூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்தில் இருந்து இருநூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் ஆந்திர ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. மூன்று மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் இருந்து நகர்ந்து புயலாக உருவாக வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. நாளை பிற்பகலில் காரைக்கால் மாமல்லபுரம் இடையே புதுச்சேரி அருகே புயல் கரையை கடக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதிகபட்சமாக தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், நாகப்பட்டினம், கடலூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று அதிகபட்சமாக எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சென்னை, திருவள்ளூர், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளை அதிகபட்சமாக தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசவும் வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ந்து நாகை, திருவாரூர், தஞ்சை, அரியலூர், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீச வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. புயல் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர தொடங்கி இருக்கிறது. நாகையிலிருந்து இருநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கே முன்னூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. புதுவைக்கு முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. நாளை மதியம் ஒரு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் கரையை கடக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையிலே நாளைக்கு செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை உள்ளிட்ட மாவட்டங்களில் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இன்றும் நாளையும் தொடர்ந்து ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் என அதிகாரிகள் மற்றும் காவல்துறை போலீசார் உள்ளிட்டோர் வந்து அறிவுரை வழங்கி வருகின்றனர். தொடர்ந்து இந்த கனமழை அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என அரசு எச்சரிக்கை விடுத்து வருகிறது. அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு புயலாக மாற இருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது.